panithuligal பதிமூன்றாவது மூல உபதேசமான மீதமான சபையும் அதன் ஊழியமும், ஜூன் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. உபத்திரவப்படுகிற திருச்சபை. ஸ்திரீயானவள் அந்த பாம்பின் முகத்திற்கு விலகி ஒரு காலமும் காலங்களும் அரை காலமுமாக போஷிக்கப்படத்தக்கதாய் வனாந்தரத்தில் உள்ள தன் இடத்திற்கு பறந்து போகும்படி பெரும் கழுகின் இரண்டு சிறகுகள் அவளுக்கு கொடுக்கப்பட்டது. வெளிப்படுத்தல் பனிரெண்டு பதினான்கு. டயானாவை இளவரசர் சார்லஸ் மணந்த வேகத்திலேயே அந்த உறவு சிதைந்தது. டயானா தனது திருமண நாளை என் வாழ்வின் மோசமான நாள் என்று விவரித்தார். அரச வாழ்வின் கடுமையான நெறிமுறைகள் அவருக்கு பிடிக்கல. அவர் கணவருக்கு வேறொரு பெண்ணுடன் தொடர்பு இருந்தது. அரச தம்பதிகள் பிரிந்து இறுதியில விவாகரத்து செய்தனர். உலகிற்கு அமைதியையும் ஒற்றுமையையும் கொண்டு வரக்கூடிய ஒரு ஐக்கியம் பற்றி அகஸ்டின் கனவு கண்டார். தனது புகழ்பெற்ற தேவனுடைய நகரம் என்கிற புத்தகத்துல உலகம் முழுவதையும் கட்டுப்படுத்துகிற உலகளாவிய சபை வேண்டும் என்றார். ஆனா சபையும் அரசாங்கமும் கை கோர்த்தது. தேவ மக்களை உபத்திரவப்படுத்துவதற்கு வழிவகுத்த அசுத்த கூட்டணியாக அது மாறிற்று. பேரரசர் ஜஸ்டினியன் ரோம் பிஷப்பை அனைத்தும் சபைகளுக்கும் தலைவராக நியமித்தார். ஜஸ்டினியனின் தளபதியான பெலிசாரிஸ் ஐநூத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டின் ரோமுக்கு விடுதலையை பெற்றுக் கொடுத்தார். அதனால சபையின் போதனைகளை வலுக்கட்டாயமாக அமல்படுத்தி தனக்கு பிடிக்காதவர்களை அகற்ற போப்பால் அதிகாரத்தை பயன்படுத்த முடிந்தது. ஆயிரத்தி இருநூத்தி அறுபது வருட உபத்திரவம் திருச்சபைக்கு இவ்வாறு தான் தொடங்கியது. உன்னதமானவருக்கு விரோதமாக வார்த்தையை பேசி உன்னதமானவருடைய பரிசுத்தவான்களை ஒடுக்கி காலங்களையும் பிரமாணங்களையும் மாற்ற நினைப்பான். அவர்கள் ஒரு காலமும் காலங்களும் அரை காலமும் செல்லும் மட்டும் அவன் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவார்கள் என்று தானியேல் ஏழு இருபத்தி ஐந்துல முன்னமே சொல்லப்பட்டது. இந்த உலகம் கிறிஸ்தவர்களின் யுத்தகளமானது. சிந்தப்பட்ட அவர்களுடைய ரத்தம் திருச்சபையை கரப்படுத்தியது. ஸ்திரீயானவள், அதாவது திருச்சபையானது வனாந்தரத்திற்கு ஓடி போனாள். அங்கே ஆயிரத்தி இருநூற்று அறுபது நாளளவும் அவளை போஷிப்பதற்காக தேவனால் ஆயத்தமாக்கப்பட்ட இடம் அவளுக்கு உண்டாயிருந்ததென்று வெளிப்படுத்தல் பனிரெண்டு ஆறுல வாசிக்கலாம். இன்றைய செயலில் காட்டுங்கள். உங்கள் விசுவாசத்தை நிமித்தம் உபத்திரவம் அனுபவித்திருக்கீங்களா? எவ்வாறு ஆறுதலும் பலனும் பெற்றீங்க? இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு தானியேல் பனிரெண்டு ஏழு, இரண்டு தீமோத்தேயு மூன்று பனிரெண்டு, வெளிப்படுத்தல் பனிரெண்டு வசனங்கள் பதிமூன்று முதல் பதினேழு, வெளிப்படுத்தல் பதிமூன்று வசனங்கள் ஐந்து முதல் ஏழு, வெளிப்படுத்தல் பதினேழு ஆறு. கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.